தருகிறான். நீ உன்னுடைய கடந்த காலத்தை யோசிச்சு பாரு, உனக்கு என்னவெல்லாம் செஞ்சாங்க, அதை நினைச்சா நீ அவங்களுக்கு நன்றி செலுத்த வேண்டிய இடத்துல இருக்கிறியா, அல்லது அவர்களை திட்ட வேண்டிய இடத்துல இருக்கிறியா, அவர்களை உதாசீனப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கிறியா? அவர்களுக்கு நீ எவ்வளவு கடன் பட்டிருக்கிற? உன் தாயுடைய வயிற்றிலே கருவாக உருவாகிய தினத்திலிருந்து உன்னை வளர்த்து பெரியவனாக ஆளாக்குகிற வரை உனது தாயும் தந்தையும் பட்டிருக்கிற சிரமங்கள் கொஞ்சமா? அணு அணுவாக அல்லாஹ் வர்ணிக்கிறான். வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதை, இந்த மனிதனுக்கு அவனது பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம். ஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹ்னின், அவனது தாய் அவனை பலகீனத்திற்கு மேல் பலகீனத்தோடு சுமந்தாள். வ ஃபிசாலுஹு ஃபி ஆமைன், இரண்டு ஆண்டுகள் அவனுக்கு பாலூட்டினாள். பலகீனத்திற்கு மேல் பலகி சுமந்தாலே அந்த சுமத்ததை நீ யோசித்து பார்த்தால் உன்னுடைய தாய்க்கு துரோகம் செய்யவோ அவளை உதாசீனப்படுத்தவோ உனக்கு மனம் வருமா? எத்தனை பெரிய பலகீனம் என்று சொல்ல யோசித்து பாருங்கள். பத்து மாத காலங்கள் வயிற்றிலே சிறைபிடிக்கப்பட்டிருந்த அந்த காலகட்டத்தில் தாயுடைய உடலில் ஏற்பட்ட மாற்றங்கள் எத்தனை! அவளது மூளைக்கு செல்லுகிற ரத்தமெல்லாம் குறைந்து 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 அடிக்கடி தலை சுற்றி மயக்கமாகி கீழே விழுந்தாலே அதற்கு நாம் பிரதி உபகாரம் செய்திருப்போமா? என்ன பெற்றோரை பற்றி நம்முடைய உள்ளத்திலே இருக்கிற மதிப்பீடுகள் என்ன? இதயத்தினுடைய படபடப்பு அதிகரித்து அதிகரித்து அதன் விளைவாக மூச்சு திணறல் ஏற்பட்டதே நம்மை சுமந்திருந்த நேரத்திலே அதற்கு நாம் பிரதி உபகாரம் செய்திருப்போமா? நம்மை பெற்றெடுக்கிற நேரத்திலே மரணத்தின் வாசல் படியை தொட்டு திரும்பினாலே அந்த வலிக்கு நாம் பிரதி உபகாரம் செய்திருப்போமா? நம்மை பெற்றெடுத்ததற்கு பிறகு நம்முடைய வலியிலே அவர்கள் துன்பம் அடைந்து, நம்முடைய வளர்ச்சியிலே அவர்கள் சந்தோஷம் அடைந்து, நம்முடைய மகிழ்ச்சியிலே அவர்கள் இன்பம் அடைந்து, நாம் தான் அவர்கள், அவர்கள் தான் நாம் என்று இரண்டரை கலந்து மாறி போனார்களே, அதற்குத்தான் பிரதி உபகாரம் செய்திருப்போமா? வேறு யாரு செய்கின்ற காரியங்களை எல்லாம் பொறுத்து கொள்ளாதவர்கள் தன்னுடைய பிள்ளை செய்கிற காரியம் என்று வந்தவுடனே அதை உச்சி முகர்ந்து ஏற்றுக்கொண்டார்களே, அதற்கு நாம் பிரதி உபகாரம் செய்திருப்போமா? நாம் உண்ணுகிற உணவிலே நம்முடைய பெற்றோர் உண்டு கொண்டு இருக்கிற பொழுது, சாப்பிட்டுக் கொண்டிருக்கிற பொழுது, அந்த நேரத்திலே அந்த உணவு தட்டையிலே போய் நாம் வைத்த கைகளாகட்டும், அதிலே நாம் காட்டிய எச்சிலாகட்டும், வேறு யாராவது எச்சில் படுத்தி இருந்தால் பெற்றோர் ஒத்துக்கொள்வார்களா? நாம் கூட எடுத்துக்கொள்ளுங்கள், நம்முடைய பிள்ளை நம்முடைய தட்டையை எச்சில் படுத்தும் பொழுது ஏற்றுக்கொள்கிறோமே, வேறு யாரேனும் எச்சில் படுத்தினால் ஏற்போமா? யாரும் ஏற்கிறது கிடையாது. அவன் சாப்பிட்டு இருக்கிற அப்படியே கையை எடுப்பான் சோத்து தட்டையிலிருந்து, கை முழுக்க சோறா இருக்கும், பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்கும், சாம்பார் சால்னா எல்லாம் கலந்து வடிந்து கொண்டு இருக்கும், வாய்க்குள்ள ஒரு துண்டு கறி இருக்கும், அந்த கறியை கையை விட்டு உள்ள இருந்து வெளியே எடுப்பான், அப்படியே எச்சில் வடியும். அந்த எச்சில் வடிந்த கறியை கொண்டு வந்து நம்ம தட்டையில வைப்பான். சீச்சி எச்சில் என்று புறக்கணித்திருக்கிறோமா? நம்முடைய பெற்றோர்கள் அருவருத்தார்களா? என்ன எச்சியை கொண்டு வச்சுட்ட என்று சொன்னார்களா? அந்த குழந்தையின் எச்சில் பட்ட கறியை எடுத்து அமிர்தத்தை போன்று தன் வாயில் போட்டு சுவைத்தார்களா?
வள்ளுவன் கூட அழகாக சொல்லுவான், அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம்மக்கள் சிறுகை அளாவிய கூழ். என்னப்பா அமிழ்து அமிழ்துன்னு பெருசு அமிழ்தத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறியே, தன்னுடைய பிள்ளையின் சின்ன கைப்பட்டு அளாவி விட்ட கூழுக்கு இருக்கிற சுவை வேறொன்றுக்கு இருக்குமா? அப்படித்தானே பெற்றோர்கள் ஒவ்வொருவரும் கருதுகிறார்கள். அந்த உணவை யாரேனும் உதாசீனப்படுத்துகிறார்களா, வெறுக்கிறார்களா, அல்லது குப்பையில கொண்டு கொட்டுகிறார்களா? என் பிள்ளை எச்சில் படுத்தி விட்டான் என்று சொல்லி வேறு யாரோ ஒருவர் வாய் வைத்து விட்டு தந்த பாத்திரத்தை வாய் வைத்து குடிப்பதற்கு அருவருப்புப்படுகிற மனிதர்கள் தன்னுடைய பிள்ளை அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்கிற பொழுது அருவருப்படைகிறார்களா? எத்தனை இளைஞர்களை நாம் சிறுவர்களாக இருக்கிற பொழுது அவர்களுக்கு கொடுத்தோம், நிம்மதியாக தூங்க விட்டோமா? நோய் நொடி வந்தவுடனே தோளில் தூக்கி போட்டுக் கொண்டு மருத்துவமனைக்கு ஓடி இருப்பார்கள். எத்தனை நாள் அவர்களுடைய தூக்கத்தை கெடுத்திருப்போம், வேலைகளை கெடுத்திருப்போம். நம்முடைய பிள்ளை, அதிலே ஆச்சரியம் என்னவென்று கேட்டால், ஒரு இருபத்தி ஐந்து வயதிலே முப்பது வயதிலே இருக்கிற ஒருவன் பெற்றோரை மதிக்கவில்லை என்று சொன்னால் கூட அவன் பெற்றோருடைய பாசத்தை புரிந்து கொள்ளவில்லை என்று எடுத்துக்கொள்ளலாம். பெற்றோர் பாசம் என்றால் என்ன என்பதை அவன் அறியவில்லை என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நாற்பதை தொட்டிருக்கிற நாற்பத்தைந்தை தொட்டிருக்கிற பெரிய மனிதர்கள் அவர்களுக்கு பிள்ளை பிறந்து அந்த பிள்ளையை தோளில் போட்டு அந்த பிள்ளையின் கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து அதற்காக பாடுபட்டு அதனை உச்சி முகர்ந்து முத்தமிட்டுக் கொண்டிருக்கிற பெரிய மனிதர்கள் தம்மை பெற்றெடுத்த பெற்றோரை உதாசீனப்படுத்துவதை எப்படி ஏற்க முடியும்? இவனுக்காவது புள்ள பிறக்கல இருபத்தஞ்சு வயசுல இருக்கிறவனுக்கு, அதனால் அந்த பிள்ளையினுடைய பெத்தவன் என்ன செஞ்சிருப்பான்னு தெரியாது. ஆனா புள்ளைய பெத்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வளர்த்தவனுக்கு தெரியுமா இல்லையா? அவன் தோல்ல தூக்கி போட்டு தான் பிள்ளைய தூக்கி போட்டு ஓடும் பொழுது எங்க அப்பா இப்படித்தானே தூக்கி போட்டு ஓடி இருப்பாரு, எங்க அம்மா இப்படித்தானே ஓடி இருப்பாங்க. ஒரு நாள் முழுக்க காதுல கட்டி வந்துருச்சு, இரவுல புள்ள அழுகுறான், புள்ள அழுகுறவன் அழுவட்டும்னு சொல்லிட்டு தூங்கினார்களா? நாம் தூங்குகிறோமா? என்னுடைய பிள்ளை அழுகிறானே என்று பல இரவு முழுக்க விழித்திருந்து நாமும் சேர்ந்து அழுகிறோமே. அப்படிப்பட்ட பெற்றோருடைய நிலையை உணர்ந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தவர்கள் கூட பெற்றோரை உதாசீனப்படுத்தி முதியோர் இல்லத்திற்கு அனுப்பி எப்படி ஏற்க முடியும்? நினைத்து பார்க்க முடியாத பெரும் கொடுமைகளின் பட்டியலில் மார்க்கமதை சேர்க்கிறது. அல் கபாயிரு அல் இஷ்ராக்கு பில்லா, நபிகளார் சொல்கிறார்கள், பாவங்களில் பெரும் பாவம் அல்லாஹ்விற்கு இணை கற்பிப்பது. இரண்டாவது சொல்கிறார்கள், உக்கூக்குல் வாலிதைன், பெற்றோரை வேதனைப்படுத்துவது, பெற்றோரை சொற்களால் நடவடிக்கைகளால் துன்புறுத்துவது, காசு பணத்திற்காக பெற்றோர் படுகிற பாடு, லட்ச லட்சமாக சம்பாதித்து ஏழு எட்டு பிள்ளைகளை பெற்றெடுத்து கடைசி காலகட்டத்திலே இருக்கிற சொத்து வத்துக்களை எல்லாம் பங்கு வைத்ததை போல பெற்றோரையும் பங்கு வைக்கிறான். இவனை விட பாவி எவனாவது இருப்பானா? தந்தை சம்பாதித்த காசு பணம் எல்லாம் பங்கு வைக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது தாயும் தந்தையும் மிச்சம் இருக்கிறார்கள், அல்லது தாயோ தந்தையோ மிச்சம் இருக்கிறார்கள். இவர்களை என்ன செய்வது? நீ பத்து நாள் வச்சுக்க, நான் பத்து நாள் வச்சுக்கிறேன். சண்டை போடும், நான் வச்சு பார்ப்பேன். ஒவ்வொருத்தரும் அத்தாவை நான் வச்சுக்குவேன், வாப்பாவை நான் வச்சுக்குவேன், உமாவை நான் வச்சுக்குவேன் என்று தலையில் தூக்கி வைத்து கொண்டாட வேண்டிய இடத்துல இருக்கிறவன், ஏன் நாங்க மட்டும்தான் பிள்ளையோ, அவன் பிள்ளை இல்லையோ, அவனுக்கு அந்த நிலத்தை எழுதி கொடுத்தீங்கல்ல, நீங்களே வச்சு பாருங்க.
நிலம் என்ன நிலம், பணம் என்ன பணம், பணத்தை வைத்து பெற்றோரை மதிப்பிடுகிறார்கள். அதனால்தான் பல குடும்பங்களிலே பெற்றோருடைய கரத்திலே பணமும் சொத்தும் மிச்சம் இருக்கிற வரை அவர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கிறது. எப்ப மண்டையை போடுவார்னு தெரியாது, நம்ம வீட்டுல இருந்து போடட்டும். தாயை கவனிக்கிறார்கள். நம்ம சமூகத்துல ஒரு பேச்சு வழக்கு உண்டு, பழக்கத்துல ஒரு ஒரு மரபு ஒன்று கடைபிடிக்கப்படும். தாயின் கழுத்திலே காதிலே கிடக்கிற நகைகள் தாய் இறந்து விட்டால் பெண் பிள்ளைகளுக்கு போக வேண்டும் என்ற மரபு தமிழகத்தின் பல பகுதிகளில் பின்பற்றப்படுகிறது. ரெண்டு மூணு பொம்பளை பிள்ளைகள், அம்மா கழுத்துல ஒரு எட்டு பவுன் பத்து பவுன் நகை கிடக்குது. அம்மாவுடைய மரணத்தை எதிர்பார்த்து தன் வீட்டிலே வைத்து பராமரிக்கிற பிள்ளைகள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதுக்காண்டி எல்லாத்தையும் குறை சொல்லல. சொத்து பத்துக்களை எண்ணி பாராமல் எவ்வளவு சிரமம் வந்தாலும் தன் தாயையும் தந்தையும் தோள் மேல் தூக்கி வைத்து கொண்டாடுகிற ஒரு சமூகம், ஒரு பெருங்கூட்டம் இருக்கிறது. ஆனால் இது சிறு கூட்டம் தான். இதுதானே பிரச்சனை. எண்ணிக்கை கம்மியா இருக்க அலட்சியப்படுத்திட முடியாத. ஊருக்குள்ள லட்சம் பேர் கடை வீதியை நடமாடுவான், ரெண்டே ரெண்டு பேர் தான் திருட்டு பையன் நடமாடுவான். ரெண்டு ரெண்டு பேரை பத்தி தானே பேசுறது. போலீஸ் யாரை பத்தி அறிவிப்பு செய்யும்? கடை வீதியில் நடமாடுகிற லட்சம் பேரை பத்தியா, அதிலே இடையில புகுந்து கொண்டிருக்கிற இரண்டு திருடர்களை பத்தியா? அந்த ரெண்டு பேரை பத்தி தான் பேசி ஆகணும். எப்படிப்பட்ட கொடுமை அது! நகையோ பணமோ இருக்கும் என்று சொன்னால், மரியாதை என்று சொன்னால், அப்படியானால் உங்களை பெற்றெடுத்தவர்களுக்கு என்னதான் மதிப்பு? ரத்தம் இல்லையா? உங்களை பெற்றெடுத்த ஜீவன் இல்லையா? அவருடைய உயிர் உங்களிடத்திலே ஓடவில்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நான்கு விஷயங்களை குறித்து அல்லாஹ் சபிக்கிறான் என்று மக்களுக்கு சொல்கிறார்கள். அதிலே ஒன்று சொல்கிறார்கள், லஅன அல்லாஹு மன் லஅன வாலிதஹு. யார் தன்னுடைய பெற்றோரை சபிக்கின்றானோ அவனை அல்லாஹ் சபிக்கிறான். பெற்றோரை சபிக்கிறவனை அல்லாஹ் சபிக்கிறான். இந்த செய்தியை சொன்ன உடனே சஹாபாக்கள் இருந்து ஒரு கேள்வி வருகிறது. இந்த சமூகமாக இருந்தால் அந்த கேள்வி வந்திருக்காது. இப்ப நம்ம கூட உட்கார்ந்துருப்போம், ஓ இப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க போல இருக்கு அப்படின்னு மண்டையில ஓடும். இதுல என்ன கேள்வி கேட்கணும் நமக்கு வரல பாத்தீங்களா? சஹாபாக்களுக்கு ஒரு கேள்வி வருது. என்ன கேள்வி? அல்லாஹ்வுடைய தூதரே, ஒருத்தன் தன்னுடைய பெற்றோரை சபிப்பானா? இன்னைக்கு நம்ம யாருக்குமே வந்திருக்காது பாருங்க. ஏன் வரல? அது சாதாரணமா நடக்கத்தானே செய்யுது. ஒவ்வொருத்தரும் பெத்தவங்களை திட்டுறது வைக்கிறதெல்லாம் நடக்கத்தானே செய்யுது. எனவே பெற்றோரை சபிக்கிறவனை அல்லாஹ் சபிக்கிறான் என்று சொன்ன உடனே பெற்றோரை ஒருவன் சபிப்பானா என்ற எதிர்கேள்வி இல்லாமல் நாம் அப்படியே மௌனமாக இருக்கிறோம். நபிகளாருடைய காலத்துல அன்றைக்கு சஹாபாக்கள் கேட்கிறார்கள், ஒருவன் தன்னுடைய பெற்றோரை எப்படி சபிப்பான்? அப்படியானால் நம்ம எவ்வளவு தூரம் மாறி வந்திருக்கோம் பாருங்க. பெற்றோரை சபிக்கிறது நடக்குமா அப்படின்னு அவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த சமூகம் இன்றைக்கு பெற்றோரை சபித்தலாம் இருப்பதுதானே என்று ஏற்றுக்கொள்கிற நிலையில் இந்த சமூகம். உடனே ரசூலுல்லாஹ் அதுக்கு பதிலளிக்கிறார்கள், பெற்றோரை சபித்தல் என்று சொன்னால் நேரடியாக சபித்தல் என்று மட்டும் பொருள் அல்ல. நீ இன்னொருவனின் பெற்றோரை உங்களுக்கு இடையிலே உண்டான சண்டையிலே நீ சபிப்பாய், பதிலுக்கு அவன் சபிப்பான். உன் தாய் சபிக்கப்படுவதற்கு நீயே காரணமாகி விட்டாய்.
இப்ப சண்டையில எல்லாம் பெரும்பாலும் அப்படித்தானே போடுறாங்க. அறிவு கட்டவன முட்டா பையில திருட்டு பையில இப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு வகை. எவன் கூட சண்டை போடுறோமோ அவனை பத்தி பேசுறது, தொலைச்சு போடுவோம் உரிச்சு போடுவோம், எவன்கிட்ட வச்சுக்கிட்ட நான் யாரு தெரியுமா, ஓகே இதெல்லாம் உதார விடுற உதாரம் எல்லாம் விட்டுக்க பிரச்சனை இல்லை, நீ உனக்காச்சு அவனுக்காச்சு. ஆனா சண்டை எப்படி ஓடுது? உன்னை பத்தி தெரியாதா, உங்க அம்மா பத்தி தெரியாதா, உங்க அப்பனை பத்தி தெரியாதா? இவனை சண்டைக்கு இழுத்தா இவன் அப்ப பரம்பரை ஏழு எட்டு தலைமுறை இழுத்து அதுதான் சொல்றதா சொல்ற. நீ எதுக்கு அடுத்தவனை பத்தி பேசுற? அடுத்தவன் அம்மாவை ஆத்தாவை நீ பேச, உன்னுடைய தாயையும் தந்தையும் அவன் பேச, அப்படியானால் அவன் சபிக்கிறான் உன் தாயை, ஒரு வகையில் நீதான் அந்த சாபத்திற்கு காரணமானவனாக இருக்கிறாய். எனவே யார் பிறர் தாயை சபிக்கிறானோ அவன் சாபத்திற்குரியவன். இப்ப அதான அர்த்தம். இவன் தன்னுடைய தாயை சபிக்கல, அடுத்த தாயை சபித்தான், அவளை சபித்தாலும் உனக்கு சாபம் கிடைக்கிறது. அப்ப இந்த மாதிரி பெண்களை, தாய் தந்தையரை, பெற்றோரை உச்ச இடத்திலே வைத்து பார்க்க சொல்கிறது மார்க்கம். அதுபோன்ற நிலையில் பெற்றோர்களுக்கு வழங்க வேண்டிய கண்ணியத்தை முறையாக வழங்கி தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி அவர்களுடைய மகிழ்ச்சியை நம்முடைய மகிழ்ச்சியாக, அவர்கள் எவ்வளவு சிரமங்களை தந்தாலும் தருவார்கள், தரத்தான் செய்வார்கள். அவர்களுடைய நிலை எப்படி, அவருடைய உடலுடைய பலகீனம் அப்படி, அவர்களுக்கு ஏற்படுகிற நோயினுடைய எப்படி, அவருடைய மூளையில் ஏற்படுகிற சுருக்கம் அப்படி. எனவே இவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்று மூளையை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அவர்கள் தருகிற துன்பங்கள் உங்களுக்கு துன்பங்களாகவே தெரியாது. உங்கள் பிள்ளை தருகிற துன்பம் உங்களுக்கு துன்பமாக தெரிகிறதா? உங்க பிள்ளை உங்க எவ்வளவு டிஸ்டர்ப் பண்றான், உங்களை தூங்க விடுறானா? தூங்க விட மாட்டேங்கிறான். ஒரு வேலை பார்க்கும்போது நிம்மதியை வேலை பார்க்க விடுறானா? என்ன வெளியே கூட்டிட்டு போ, எனக்கு அதை வாங்கித்தா, எனக்கு இதை வாங்கித்தா. முக்கியமான பேப்பரை கட்டி வச்சிருப்பாரு, அவன் விளையாட்டு சாமான் நினைச்சு எல்லாத்தையும் கிழிச்சு கப்பல் செஞ்சுக்கிட்டு இருப்பான். வீட்டுல பத்திரத்தை வாங்கி வச்சிருப்பாரு. அவன் அப்பதான் ஸ்கூல்ல சொல்லி கொடுத்திருப்பாங்க கலரிங் பண்றது எப்படி, கெச் பென்சில் வாங்கி கொடுத்துருப்பான், கலர் பென்சில் எல்லாத்துலயும் கலர் பிளாக் போட்டு ப்ளூ போடு ரெட்டை போடு எல்லாத்தையும் அழிச்சு வச்சிருப்பான். வீட்டுல வந்து பார்த்தா பத்து லட்சம் ரூபாய் சொத்து வாங்கி வச்சிருக்க பத்திரத்தை பூரா அழிச்சு வச்சிருப்பான். எல்லாம் நல்லா பார்க்கத்தானே செய்யறோம். என்ன செஞ்சுட்டோம்? புள்ள கழுத்து திரும்பி சாவடிச்சிட்டோமா? ஏன் தான் நான் இந்த இடத்துல வச்சோம்? நம்மை நாமே வந்து கொடுக்குறோம். நான் தூக்கி ஒரு இடத்துல பீரோல உள்ள தூக்கி வச்சிருக்கணும், அதை வைக்காம நான் இங்க வச்சது ஏன் தப்பு? ஒரு பொருளை இழுத்து போட்டு கொட்டிடுறான், கண்ணாடி சாமான உடைச்சிடறான். என்ன செய்யறோம்? ஒண்ணும் பண்ண முடியாது. அதிகபட்சமா ஏன் இப்படி செய்யற ஒரு வார்த்தையோடு கடந்து போகிறோம். ஏன் இப்படி கடந்து போகிறோம்? பிள்ளைனா அப்படித்தான், என்ன பண்றது, வேற வழி இல்ல. பிள்ளை என்றால் இப்படித்தான் இருப்பான் என்று உங்களுடைய உள்ளம் ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் பிள்ளை உங்களுக்கு தருகிற தொல்லைகளை எல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள். பிள்ளை உங்கள் உடல் மீது மலஜலம் கழித்தால் அதை கூட ரசிக்கிறீர்கள். பிள்ளைனா அப்படித்தான். அப்பதான் புது புதுசா ட்ரெஸ் போட்டு வந்து நிக்கிறோம், பிள்ளைய தூக்கி தர்றாங்க, சல்லுன்னு அடிச்சா என்ன செஞ்சிய? என் மேலே அடிக்கிறியா? காலை தூக்கி போட்டு மீச்சமா நாம?
பிள்ளை என்றால் இப்படித்தான், குழந்தை என்றால் இப்படித்தான் என்ற புரிதல் எப்படி குழந்தை செய்கிற குறும்புகளையும் தொல்லைகளையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை தந்திருக்கிறதோ, அதே போல பெற்றோர்கள் முதியவர்கள் என்றால் அவர்களும் இப்படித்தான் என்று புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அவர்களால் நமக்கு ஏற்படுகிற சிரமங்களையும் தொல்லைகளையும் பொறுத்துக் கொள்கிற மக்களாகவும் அவர்களுக்காக பிரார்த்திக்கிற மக்களாகவும் மாறிவிடுவோம். அப்படிப்பட்ட நல்ல பிள்ளைகளாக நம் அனைவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக.
الله أكبر الله أكبر.